Hi sir.
Ah hi.
இந்த கேரக்டர் ஃபர்ஸ்ட் டைம் வந்து புலியை வச்சு நடிச்சிருக்கீங்க, ரியல் புலியை வச்சு நடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
அந்த கேரக்டர் எப்படி இருந்துச்சு, எப்படி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு?
ஒரு மாதிரி ப பயங்கலந்த ஹாப்பியாக தான் இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம ஏதாச்சும் ஒரு சஃபாரி எதாவது போனாலே நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது புலி தான் பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்கும். ஸோ இதே ஒரிஜினல் புலி நீங்கள் பண்ண போகிறீங்கன்னொடனே எனக்கு ஒரு பயங்கர ஹாப்பியாக இருந்தது. நம்ம நேரில் பார்க்குறப்ப ஒரு பயம் இருந்தது. அப்புறம் அதை தாண்டி சரி ஓகே, மறுநாள் அப்படியே ஜாலியாக ஆரம்பிச்சு.
இதுவரையும் வந்து உங்களை குக் வித் கோமாளியில் வந்து உங்களை ஒரு காமெடியாக பார்த்துருக்காங்க. இந்த கேரக்டர் வந்து டிஃப்ரெண்ட்டாக நடிச்சிருக்கீங்க. எந்த கேரக்டர் ரெஃபரன்ஸ் வச்சு இந்த படத்தை பண்ணீங்க, எந்த அளவு மக்கள் ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, குக் வித் கோமாளிலே எனக்கு நிறைய கெட்டப்ஸு நிறைய கொடுப்பாங்க. அது மூலிமா தான் நான் நிறைய கெட்டப் போடுவோம். ஸோ இதுலேயும் இது ஒரு கெட்டப்பாக ஒரு ஒரு ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஸோ அதனால தான் ஓகே இது ஒரு நீங்கள் ஹீரோ அப்படின்றத தாண்டி இதில் வந்து எல்லாருக்குமே ஈக்குவல் ரோல். ஹீரோயினாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், சிங்கம்புலி அண்ணா ஆகட்டும், எல்லாருக்கும் ஈக்குவல் ரோல். ஸோ எல்லாருமே இதை ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த கெட்டப்புக்கு ஒரு நேர்த்தியாக ஒன்று பண்ணியிருக்கோம் அப்படின்றது தான். இன்னொன்று இதுக்காக வந்து நாங்கள் சிப்புக்குள் முத்து கமல் சார்து, அதுக்கப்புறம் தெய்வ திருமகள் விக்ரம் சார்து, அப்புறம் மலையாள படம் அம்பிலி அப்படின்ற மாதிரி மூணு படங்கள்லாம் ரெஃபரன்ஸ் எடுத்தோம். சரி, அதுலேருந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு ஆன் பண்ணேன்.
இப்போ வந்து சீரியலில் இப்போ வந்து டிவி டிவி சேனல்லேருந்து சினிமாவுக்கு வந்துருக்கீங்க நீங்கள். இப்போ வந்து இப்போ இருக்கிற டிஜிட்டல் மீடியாவில் இந்த அளவுக்கு நீங்கள் வளர்ந்துருக்குது, இது ஒரு ஹீரோ ஆயிருக்கீங்க. உங்களை ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இல்லை, கண்டிப்பாக நீங்கள் உண்மையாக வந்து உங்களோட தொழிலை லவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களை விடவே விடாது. உண்மையாக உழைச்சாக்கா கண்டிப்பாக அதுக்கு இல்லை தாங்க. கண்டிப்பாக சேனலில் எனக்கு கூப்பிட்டா கண்டிப்பாக நான் பண்ணுவேன். Thank you.